பரிசுத்தத்திலே மகத்துவமுள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார் என்று மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டாக இருக்கிறது. இந்த பாட்டை அவர்கள் பாடத்தக்கதாக அவர்களுடைய வாழ்க்கையில என்ன நடந்தது, எங்கே இருந்து அந்த பாடலை பாடினார்கள், எதற்காக அந்த பாட்டை பாடினார்கள், அது நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் பிரயாணத்திலே எப்படி ஒப்பிடப்படுகிறது, அல்லது அந்த வாழ்க்கை நிழலும் நம்முடைய வாழ்க்கை நிஜமாக எப்படி மாறினது என்றெல்லாம் நாம் பார்க்க போகிறோம். அதாவது அடிமைத்தன வீடாகிய எகிப்திலே பார்வோனின் ஆளுகை இருந்தது. இந்த ஆளுகையிலிருந்து, அதாவது இந்த அடிமை வீட்டிலிருந்து தேவன் தம்முடைய பிள்ளைகளை சிங்காரமும் மிகவும் அழகுமான ஒரு தேசத்திலே, அதாவது பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கிறதற்குள்ள பிரயாணத்திலே இந்த காரியங்கள் நடக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அதாவது கர்த்தராகிய தேவன் இஸ்ரவேல் ஜனத்தாரோடு, யாக்கோபு வம்சத்தாரோடு ஒரு ஆணையிட்டிருக்கிறார். என்ன ஆணையிட்டிருக்கிறார்? அதாவது நான் அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைப்பேன் என்றும், அதற்கு முன்னமே என்னை அவர்களுக்கு தெரியப்படுத்தி நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்றும் ஆணையிட்டேன் என்று எசேக்கியேல் 20வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அதிலே தேவன் இன்னொரு ஆணை என்ன இட்டிருக்கிறார் என்றால், அவர்களுக்காக நான் பார்த்து வைத்ததும் பாலும் தேனும் ஓடுகிறதும் எல்லா தேசங்களின் சிங்காரமுமான தேசத்திலே அவர்களை கொண்டு வந்து விடுவேன் என்றும் அந்நாளிலே ஆணையிட்டு என்று எசேக்கியேல் 20வது அதிகாரம் 6வது வசனத்திலே கர்த்தர் சொல்லி இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இன்னைக்கு நம்ம யாருடைய பிடியில் இருக்கிறோம் தெரியுமா? பிசாசானவனுடைய பிடியில நம்ம இருக்கிறபடினாலே நம்மை ரட்சித்து கர்த்தர் பரம கானானிலே கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று ஒரு வாக்கு தத்தம் நமக்கு சொல்லி இருக்கிறார். நித்திய ஜீவனை தருவேன் என்ற அந்த வாக்கு தத்தத்தை கர்த்தர் நமக்கு சொல்லி இருக்கிறார். நான் உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்த போகிறேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அப்போ பழைய காலத்துல நடந்தது அது நிழலாகவும், இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற நம்முடைய இந்த வாழ்க்கை பிரயாணம் இது நிஜமாகவும் மாறுகிறது. சரி, அது எப்படி நடந்தது? கர்த்தர் எப்படி விடுவித்து கொண்டு வந்தார்? கொண்டு வந்ததுனால இவர்கள் இந்த பாட்டை, அதாவது கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார் என்று மகிழ்ச்சியோடு பாடினார்களே, இதற்கு என்னெல்லாம் காரியங்கள் நடந்தது, அது நம்முடைய வாழ்க்கையில எப்படி ஒரு இம்பாக்ட் தருகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். அதாவது எப்படி நம்மளை இந்த காரியத்துக்கு நேராக அது கொண்டு வருகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம்.
கர்த்தர் அழகாக கொடுத்த இந்த செய்தியின் தலைப்பு என்னவென்றால், நம்மை வழி நடத்தும் கர்த்தர். எப்படி அவர் நம்மை வழி நடத்துகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். அதற்கென்று எடுத்துக்கொண்ட வேத வசனம் யாத்ராகம புத்தகம் 14வது அதிகாரம் 21, 22 வசனம். அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேக ஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். அதாவது கர்த்தர் நம்மை வழி நடத்தும் பொழுது அவர் நமக்கு முன்னதாக செல்கிறார் என்பதுதான். ஆக அவரை நாம் பின்பற்றி அவருக்கு பின்னாக நாம் நடந்து செல்ல வேண்டும் என்பதுதான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதற்கு அர்த்தம் என்ன? அவர் முன்னே போவார், நாம் அவரை பின்பற்றி போக வேண்டும் என்பதுதான். 22வது வசனத்திலே பகலிலே மேகஸ்தம்பமும் எப்படி நடத்துகிறார் என்று பாருங்கள். பகலிலே மேகஸ்தம்பமும் இரவில் அக்கினி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. இந்த வழி நடத்துகிற இந்த பிரயாணத்திலே அவர் நம்மோடு கூட இருக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்மை விட்டு விலகி போகிற தேவன் அல்ல, வழியிலே விட்டு செல்லுகிற தேவனும் அல்ல என்பதுதான் இதனுடைய அர்த்தம். இப்படி நம்மை வழிநடத்த கூடும்படிக்கு கர்த்தர் முதலாவது என்ன செய்தார் தெரியுமா? எப்படி எகிப்திலிருந்து ஜனங்களை பார்வோனுடைய அடிமத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி கொண்டு வருகிறாரோ அதே போல கொலோசியர் 1வது அதிகாரம் 13வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, இருளின் அதிகாரத்தில் நின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம். அது மட்டும் இல்லாம அப்போஸ்தலர் 26வது அதிகாரம் 18வது வசனத்துல நாம் வாசிக்கும் பொழுது அங்கேயும் இதே காரியத்தை நாம் பார்க்க முடியும். எப்படி என்றால், அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே, முதலாவது நாம் நம்முடைய தேவனை விசுவாசிக்க வேண்டும். இவர்தான் நம்மை அழைத்து வருகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எங்கிருந்து அழைக்கிறார்? இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வரும்படியாக நம்மை அழைக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய சுதந்திரத்தையும், எப்படி கானான் தேசம் சுதந்திர தேசமாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதோ அதே போல பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய அந்த சுதந்திரத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் இருளை விட்டு ஒளியினிடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு, எப்படி எகிப்துல பார்வோன் தன்னுடைய ஆளுகையை இந்த ஜனங்கள் மீது நடன்னு சொன்னா நடக்கணும், நிக்கணும்னு சொன்னா நிக்கணும், போகாதன்னு சொன்னா போக கூடாது, இப்படி ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களை ஆராதிக்கும்படியாக விட்டு விடுங்கள் என்று தேவன் சொல்லும் பொழுது, மோசே மூலமாக சொல்லும் பொழுது பார்வோன் என்ன சொல்றாரு? இல்ல நான் விட மாட்டேன் அப்படின்னு. அப்படின்னா ஒரு அடிமை வாழ்க்கை.
அதே போல சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கும் திரும்பும்படிக்கு நீ அவர்களுடைய கண்களை திறக்கும் பொருட்டு இப்பொழுது உன்னை அவர்களிடத்திற்கு அனுப்புகிறேன் என்றார். அதாவது பவுலை புறஜாதியாரிடத்திற்கு, சொந்த ஜனத்தாரிடத்திற்கும் அந்நிய ஜனத்தினிடத்திற்கும் எப்படி தேவன் அழைத்து அனுப்புகிறாரோ அதே போல மோசேயே அங்க அனுப்பினதை நாம் பார்க்கிறோம் இல்லையா? இப்ப அவருடைய சொல் பேச்சு கேட்டு அவர்கள் ஜனங்கள் நடக்கிறதை நாம் பார்க்கிறோம். இப்படி இந்த வழி நடத்துதலிலே கர்த்தர் நமக்கு முன்னாக செல்கிறவராய் இருக்கிறார். அவரை நாம் பின்பற்ற வேண்டும் என்றுதான். சரி, எப்படி நடத்தினார்? வெறுங்கையாக நடத்தினாரா? ஒண்ணுமே இல்லாம ஒரு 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 நல்லாய் வாழ முடியாத அளவுக்கு பிரச்சனைகளுக்குள்ள நடத்துகிறாரா? இல்ல, நல்லபடியாக தான் நடத்துகிறார். பாருங்கள், யாத்ராகம புத்தகம் 3வது அதிகாரம் 20, 21, 22 வசனத்துல நம்ம வாசிக்கும் பொழுது, நான் என் கையை நீட்டி எகிப்தின் நடுவிலே நான் செய்யும் சகலவித அற்புதங்களாலும் அதை வாதிப்பேன். இந்த வாதை நிமித்தமாக அவர்கள் பயந்து போயிருக்கிறார்கள். அதற்கு பின் அவன் உங்களை போக விடுவான். அதாவது பிசாசின் கையிலிருந்து விடுதலை பண்ணத்தக்கதாக கர்த்தர் அங்கே செய்கிற அற்புதங்கள் நிமித்தமாக அவன் உன்னை போக விடுவான். பார்வோனின் ஆளுகை கொடுமையான ஒரு ஆளுகையாக தான் இருந்திருக்கிறது. அப்பொழுது இந்த ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்க பண்ணுவேன். நீங்கள் போகும்போது வெறுமையாய் போகவில்லை. கர்த்தர் நடத்துகிற இந்த வாழ்க்கையில வெறுமை என்றொன்று இருக்காது. நம்முடைய தேவைகள் கர்த்தர் சந்திப்பார். நம்முடைய வாழ்க்கை பிரயாணம், அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் இதுல இருந்து ஒரு வனாந்தர வாழ்க்கைக்குள்ளாக அவர்கள் போகிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையும் கர்த்தர் நம்முடைய கரத்தை பிடித்த பிற்பாடு அவர் நமக்கு முன்னதாக போகும் பொழுது நமக்கு எதுலையும் குறைவு படாது என்பதுதான். என்ன செய்கிறார் என்று பாருங்கள். நீங்கள் போகும்போது வெறுமையாய் போவதில்லை. ஒவ்வொரு ஸ்திரீயும் தன் தன் அயலகத்தாளிடத்திலும் தன் தன் வீட்டில் தங்குகிறவளிடத்திலும் வெள்ளி உடைமைகளும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டு வாங்குவாள். பாருங்கள், வெள்ளி உடைமைகள், பொன்னுடைமைகள், வஸ்திரங்கள் எல்லாமே அவர்கள் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக அவர்களுடைய கண்களில் தயவு கிடைக்க பண்ணியிருக்கிறார். ஏன் இத்தனை நாளும் கஷ்டப்பட்டு அவங்க வேலை செஞ்சிருக்கிறாங்க, அதுக்கேற்ற கூலி அவர்களுக்கு கிடைச்சிருக்கான்றது நமக்கு தெரியாது. ஆனால் தேவனோ நீதியுள்ள தேவனாய் இருக்கிறார். செய்த காரியங்களுக்கு எல்லாவற்றுக்கும் கர்த்தர் பலனை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆதலால் இந்த உடைமைகளோடு பிசாசு நம்முடைய உடைமைகள் எல்லாவற்றையும் கொள்ளையடித்து வைத்திருப்பான். அதிலிருந்து நாம் திரும்ப கொள்ளையிட வேண்டும் என்றுதான் வசனம் என்ன சொல்லுகிறது? பலவானை முந்தி கட்டினால் ஒழிய அவனுடைய உடைமைகளில் ஒன்றும் கொள்ளையிட முடியாது என்று. நம்முடைய உடைமைகள் தான் அவன் கொள்ளையடித்து வைத்திருப்பான். எத்தனையோ ஆத்துமாக்களை அவன் கொள்ளை கொண்டு வைத்திருக்கிறான். அவனுடைய பிடியிலிருந்து அந்த ஆத்துமாக்களை நாம் விடுதலை செய்து கொண்டு வர வேண்டுமானால் தேவனுடைய சித்தத்தை நாம் நிறைவேற்றத்தக்கதாக நம்முடைய ஜெபம் வல்லமையுள்ளதாய் இருக்க வேண்டும், பலனுள்ளதாய் இருக்க வேண்டும் என்றுதான். பாருங்கள், இந்த ஜனங்களை தேவன் நல்ல பலனாக தான் வைத்திருக்கிறார் என்பது சங்கீதம் 105வது அதிகாரம் 37வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, அப்பொழுது அவர்களை வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட பண்ணினார். அவர்கள் கோத்திரங்களில், யாருடைய கோத்திரங்களில்? இஸ்ரவேல் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. நல்லா சாப்பிட்டிருக்காங்க, நல்ல பலவான்களா இருக்கிறாங்க, தேவன் பலமாய் பிள்ளைகளை நடத்தி இருக்காங்கன்றது அந்த பலனை கொடுத்திருக்கிறார் என்பதை தான். இன்னைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளை தாங்கும்படியாக, கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற ஊழியர்களை தாங்கும்படியாக எத்தனை பேருடைய இருதயத்தை கர்த்தர் திறந்து வைத்திருக்கிறார் என்று சற்று பாருங்களேன். நம்ம பார்த்தோம்னா நமக்கே அது புரியும் இல்லையா? இப்படி அந்நிய ஜனங்களுடைய பிரயாசத்தின் பலனை சுதந்திரித்து கொண்டார்கள் என்று வேதம் நமக்கு சொல்லி தருகிறதே. யாத்ராகம புத்தகம் 12வது அதிகாரம் நாம் அதிலே 35 36 நம்ம வாசிக்கும் பொழுது, மோசே சொல்லி இருந்தபடி இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியரிடத்தில் வெள்ளியுடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டார்கள். கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்ததினால் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள். ஆம் அன்பானவர்களே, நாமும் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடும் பொழுது நம்முடைய தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்திக்க வல்லவராய் இருக்கிறார். இப்படி பார்வோனுடைய பிடியிலிருந்து, அதாவது சாத்தானுடைய பிடியிலிருந்து நம்மை விடுதலையாக்கி கர்த்தர் கொண்டு வந்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிறது தான் ரட்சிப்பு என்பது. நாம் நம்முடைய வாயினாலே அதை அறிக்கை பண்ணும் பொழுது, இயேசு கிறிஸ்து என்னும் நாமத்தின் நிமித்தமாக நாம் அந்த காரியத்தை நாம் அறிக்கையிடும் பொழுது நமக்கு ரட்சிப்பு வந்து விடுகிறது. அதோடு முடிந்ததா? இல்ல, அதுல இருந்து தான் நம்முடைய பிரயாணமே ஆரம்பிக்கிறது என்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள வேண்டும். ரட்சிப்பு நாம் கடைசி பரியந்தமும் நிலைத்து நிற்கும்படியாக நாம் முயற்சிக்க வேண்டியதாய் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் கிறிஸ்தவ வாழ்க்கையின் பயணத்திலே நாம் இந்த காரியத்தை சரியாய் செய்ய வேண்டும். ஆனாலோ இந்த வனாந்தர வாழ்க்கையில நம்ம பார்க்கும்போது அது ஃப்ரீயா இல்ல. பாருங்க, இவங்க இப்படியே நடந்து கொண்டு வரும் பொழுது இவன் சும்மா இருக்கவில்லை. என்னுடைய அடிமைத்தனத்துல இருந்த ஜனங்கள் எப்படி போக முடியும் என்று அவன் நினைக்கும்படியாக கர்த்தர் அந்த இடத்துல ஒரு காரியத்தை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். என்ன செய்கிறார்? யாத்ராகமம் 13ஆம் அதிகாரம் 17வது வசனம். பார்வோன் ஜனங்களை போகவிட்ட பின் ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல், பாருங்கள், யுத்தத்தை கண்டு அவர்கள் மனமடிந்து திரும்பவும் எகிப்துக்கே சென்று விடுவார்கள் என்று எண்ணி கர்த்தர் என்ன சொல்லுகிறார் பாருங்கள், அவர்களை அந்த வழியிலே நடத்த விடாமல், சமீபமாய் இருந்தாலும் அந்த வழியிலே நடத்த விடாமல் செங்கடல் வழியாக வனாந்தர வழியாக நடத்தி செல்கிறதை நாம் அங்கே பார்க்க முடிகிறோம். யுத்தத்தை காணாத ஜனங்கள் பயந்து போவார்கள். அவர்களிடத்துல அதை ஜெயிக்கும்படியாக எந்த ஆயுதமும் கைகளிலே இல்லை என்றுதான். இப்படி நம்மை நடத்துகிற தேவன் நாம் மனமடிந்து போகாதபடிக்கு நம்மை நடத்துகிறார். அடுத்ததாக அணி அணியாக எல்லாம் ஒரு ஒழுக்கமாயும் ஒரு கிரமமாயும் கர்த்தர் நடத்தி வருகிறதை நாம் அந்த இடத்துல பார்க்கிறோம். அதற்கு பிற்பாடு நமக்கு மறைவு கொடுக்கத்தக்கதாக, அதாவது சங்கீதம் 105:39 வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அவர் மேகத்தை மறைவுக்காக விரித்து இரவை வெளிச்சமாக்குகிறதற்காக அக்கினியையும் தந்தார். பாருங்கள், ஆவியானவர் இதற்கு அடையாளம் என்று வேதம் நமக்கு சொல்லி தருகிறது. நன்றாக அழகாக மேக ஸ்தம்பத்தினாலும் அக்கினி ஸ்தம்பத்தினாலும் ஒரு பாதுகாப்பு நமக்கு தந்து அவர் முன் செல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படி முன் நடந்து தேவன் போகும் பொழுது நாம் அவரை பின்பற்றி நம்ம போகிற இந்த வாழ்க்கையில தேவன் என்ன செய்கிறார் என்றால், செங்கடல் வழியாக நடத்தி செல்லும் பொழுது பார்வோனுக்கு தெரியும் எந்த வழியில போனா இவங்க போகணும்னு சொல்ற தேசம் கிட்ட இருக்கும் என்று அவருக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் அவர் என்ன செய்கிறார் தெரியுமா? பார்வோனுக்கு இங்கே ஒன்று புரிகிறது. அப்பொழுது பார்வோன் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து அவர்கள் தேசத்தில் திகைத்து திரிகிறார்கள். ஏனென்றால் செங்கடலுக்கு முன்னதாக போனா அங்க கானான் தேசத்துக்கு போறதுக்கு வழி இல்லை. அங்கே அடைக்கப்பட்டது போல அவர்கள் இருக்கிறார்கள். வனாந்தரம் அவர்களை அடைத்து போட்டது என்று சொல்லுவான் என்று தேவன் சொல்லுகிறார். ஆதலால் இன்னும் தேவன் செய்ய நினைத்த காரியம் முடியவில்லை. அவனை முழுவதுமாக, அவனுடைய கூட்டாளிகளை முழுவதுமாக செங்கடலிலே அமிழ்த்து போக விட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமும் திட்டமுமாய் இருக்கிறது. அதாவது தேவன் ஒரு காரியத்தை செய்ய நினைத்து தம்முடைய பிள்ளைகளை அந்த இடத்திலிருந்து அழைத்து கொண்டு போக வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அதற்கு தடையாக யாரு நின்னாலும் சரி, கர்த்தர் அவர்களை முற்றிலும் அழித்து போடுவார் என்பதுதான். ஆதலால் நாம் அதை குறித்து பயப்படவோ, நாம் அதை குறித்து ஐயோ இனி என்ன ஆகுமோ, இது இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையா இருக்கிறதே என்று பயந்து திகைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பார்வோனுடைய நினைப்பென்ன? அவர்கள் திகைத்து திரிகிறார்கள் என்று பார்வோனுடைய நினைப்பு. ஆனா செய்தது யார் தெரியுமா? கர்த்தரே இந்த காரியத்தை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர் மோசே இடத்துல அப்படிதான் சொல்லுகிறார்.
4வது வசனத்திலே, ஆகையால் பார்வோன் அவர்களை பின்தொடரும்படிக்கு நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்தி நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறியும்படி பார்வோனாலும் அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன் என்றார். அவர்கள் அப்படியே செய்தார்கள். இப்படி அவர்கள் அங்கே நின்று கொண்டிருக்கும் பொழுது ஜனங்கள் ஒரு காட்சியை காண்கிறார்கள். என்ன? 8வது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தர் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார். அவன் இஸ்ரவேல் புத்திரரை பின்தொடர்ந்தான். இஸ்ரவேல் புத்திரர் பலத்த கையுடன் புறப்பட்டு போனார்கள், ஆனால் பயந்தார்கள். 10வது வசனத்திலே, பார்வோன் சமீபித்து வருகிற போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், ஐயோ என்று ஆண்டவரே, இப்படிப்பட்ட காரியம் நடக்க போகிறதை நாங்கள் இனி என்ன செய்வோம்? நீங்க நடத்துவீங்கன்னு நாங்க நினைச்சு நம்பி நாங்க வந்துட்டோம். ஆனா இப்போ அவன் பின்னாடி வரானே, அவ்வளவுதான், எங்களுடைய வாழ்க்கையே முடிந்து போகிறது என்று எண்ணம் கொண்டவர்களாய் இருக்கிறார்கள். தேவன் மீது விசுவாசம் இல்லை. நடத்தி செல்லுகிறவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று பாருங்கள். 11வது வசனத்திலே, அன்றியும் அவர்கள் மோசேயை நோக்கி, எகிப்திலே பிரேத குழிகள் இல்லை என்றா வனாந்திரத்திலே சாகும்படிக்கு எங்களை கொண்டு வந்தீர். எப்படிப்பட்ட ஒரு பேச்சு பாருங்க. தேவன் நம்மை அழைத்து கொண்டு வருகிற இந்த வாழ்க்கையில ஐயோ எங்களை சாக கொடுக்கும்படியாக இவர் எங்களை நடத்தி கொண்டு வருகிறார் என்று புலம்ப கூடாது, மறுதலிக்க கூடாது என்று நமக்கு இந்த இடத்துல புரிய வருகிறது. பாருங்க, எகிப்துல பிரேத குழி இல்லையா என்று கேட்கிறார்கள். எகிப்தியர்களுடைய பிரேத குழி பயங்கரமா இருக்கும். நீங்க இந்த பிரமிட்ஸ் எல்லாம் பாக்குறீங்கல்ல, அதனால இவங்களுக்கு ஒரு ஆசை போல இருக்குது, அங்கேயே செத்திருந்தா நல்லா இருக்கும், அங்கேயே வந்து அடக்கம் பண்ணி நல்ல பிரேத குழியில படுத்திருக்கலாம்னு. ஆனா தேவன் சாவுகிறதற்காக கூட்டிட்டு வரவில்லை, ஜீவன் அடையும்படிக்கு கர்த்தர் நம்மை இந்த பிரயாணத்திலே கொண்டு வருகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எங்கேயோ வழியில சாகிறதற்காக கர்த்தர் நம்முடைய கரத்தை பிடிக்கவில்லை. அன்பானவர்களே, நித்திய ஜீவன் தரும்படியாக கர்த்தர் நம்மை அழைத்து கூட்டிக் கொண்டு வழி நடத்தி செல்லுகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்மை விட்டு விலகி போவதில்லை. கர்த்தர் என்ன செய்கிறார் தெரியுமா? யாத்ராகமம் 14வது அதிகாரம் 13வது வசனத்துல நாம் வாசிக்கும் பொழுது, அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்று மோசே அங்க சொல்லுகிறதை பார்க்கிறோம். 19வது வசனத்திலே, அப்பொழுது இஸ்ரவேலின் சேனைக்கு முன்னாக நடந்த தேவதூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார். பாத்தீங்களா, எப்படிப்பட்ட ஒரு ப்ரொடெக்ஷன் நமக்கு கொடுக்கிறார், எப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார் என்று பாருங்கள். முன்னாக நடந்து வழி நடத்தி செல்லுகிற கர்த்தர் இப்பொழுது பின்னாக நடக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது அவர்களுக்கு முன் இருந்த மேகஸ்தம்பம் விலகி அவர்கள் பின்னே நின்றது. அது எகிப்தியரின் சேனையையும் இஸ்ரவேலின் சேனையும் ரா முழுவதும் ஒன்றோடொன்று சேராதபடிக்கு அவைகள் நடுவில் வந்தது. எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரவுமாய் இருந்தது, இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிற்று. ஆம் அன்பானவர்களே, நம்முடைய இந்த வனாந்தர வாழ்க்கையில நம்ம பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது நமக்கு வெளிச்சமாய் இருப்பது தேவனுடைய வேத வார்த்தைகள் தான். இந்த வேதம் தான் நமக்கு வெளிச்சத்தை காண்பிக்கிறது. அது நம்முடைய பாதைக்கு தீபமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் அன்பானவர்களே, இருள் நிறைந்த இந்த உலகம், அதாவது முழுவதும் சுற்றி பார்க்கும் பொழுது பொல்லாங்கனால் சிக்கிக்கொண்ட உலகமாக இருக்கிறது. இந்த இருட்டான உலகத்திலே நமக்கு வெளிச்சத்தை தருகிறவர் கர்த்தர் தான். அவருடைய வார்த்தை தான் வெளிச்சமாய் நம்முடைய வாழ்விலே ஜுவலிக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுதும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அது வெளிச்சமாய் இருக்கிறது. அதோடு முடித்தாரா? இல்லை. அந்த செங்கடலை இரண்டாக பிளர்ந்து கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை வெட்டாந்தரையிலே நடக்க வைக்கிறதை நாம் பார்க்கிறோம். நம்மை வழி நடத்துகிற கர்த்தர் எப்படிப்பட்ட ஒரு சோதனை அல்லது எப்படிப்பட்ட ஒரு தடை நமக்கு முன்னதாக வந்து நின்றாலும் அது ரெண்டாய் பிரித்து விட்டு நம்மை நடத்தி செல்கிறவராய் இருக்கிறார் என்பதுதான். சமுத்திரம் ரெண்டாக பிளந்து நிற்கிறதை கண்டு நாமும் போகலாம் என்று நினைத்து எகிப்தியர்கள் அந்த வழியாக வந்ததை நாம் பார்க்கிறோம். 600 ரதங்களும் குதிரைகளும் குதிரை வீரர்களோடும் சேர்ந்து அவர்கள் பின்தொடர்ந்து வரும் பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, ஜலம் எகிப்தியர் மேலும் அவர்களுடைய ரதங்கள் மேலும் அவர்களுடைய குதிரை வீரர்கள் மேலும் திரும்பும்படிக்கு உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டு என்றார். அப்படியே மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். விடியற் காலத்தில் சமுத்திரம் பலமாய் திரும்பி வந்தது. எகிப்தியர் அதற்கு எதிராக ஓடும்போது கர்த்தர் அவர்களை கடலின் நடுவே கவிழ்த்து போட்டார். கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று இந்த காரியத்தை செய்கிறார் என்பதை அவர்கள் வழியிலே அறிந்து கொண்டார்கள். பாருங்கள், ஜனங்கள் அந்த இடத்துல என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இஸ்ரவேலை விட்டு ஓடி போவோம், கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று எகிப்தியருக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறார் என்றார்கள். ஆனால் அவர்கள் புரிந்து கொள்ளுவதற்கு தாமதம் ஏற்பட்டது. அவர்கள் என்ன நினைச்சாங்கன்னா, இந்த ஜனங்கள் சுய இஷ்டத்தின்படி போறாங்க, அவங்கள நடத்தி செல்றதுக்கு யாரும் இல்லை, எப்படியும் நம்ம அந்த இடத்துல அவங்க திகைத்து நிற்கும் பொழுது அப்படியே அவர்களை திரும்பி கூட்டி வந்து திரும்பவும் அடிமைத்தன வாழ்க்கைக்குள்ளாக சிக்க வைக்கலாம் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் தேவனே நின்று யுத்தம் பண்ணுகிறதை அவர்கள் கண்ணார கண்டு அந்த தண்ணீரிலே அமிழ்ந்து போகிறதை நாம் பார்க்கிறோம்.
இப்படி பிசாசானவன் தேவன் நம்மை விடுதலை ஆக்கின பிற்பாடு வனாந்தர வாழ்க்கையில நம்மை சோதிப்பதற்காகவும் நம்மை கவிழ்த்து போடுவதற்காகவும், அதாவது பார்வோன் இங்க என்ன சொல்லுகிறான் தெரியுமா? தொடருவேன், பிடிப்பேன், கொள்ளையாடி பங்கிடுவேன், என் ஆசை அவர்களிடத்தில் திருப்தியாகும், என் பட்டயத்தை உருவுவேன், என் கை அவர்களை சங்கரிக்கும் என்று பகைஞன் சொன்னான். பாருங்கள், பிசாசும் நம்மை எப்படியாவது நாசம் பண்ண வேண்டும் என்று, அல்லது நம்மை சங்கரிக்க வேண்டும் என்று, நித்திய ஜீவன் நம்ம ஒரு நாளும் நாம் அதை அடையக்கூடாது என்பதற்காகவே பின்தொடர்ந்து வருகிறவனாய் இருக்கிறான். ஆனால் நாம் வழி நடக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு முன்னதாக போகிறார். அவர் சொல்லுகிற வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து அதன் வழியிலே நாம் நடப்போமேயாகில் நிச்சயம் நமக்கு விடுதலை உண்டு. கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார் என்பதுதான். இப்படி செய்த இந்த யுத்தத்தின் நிமித்தமாக தான் அவர்கள் இந்த பாட்டை பாடுகிறார்கள். என்ன பாட்டு? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார் என்று அந்த பாட்டை பாடுகிறார்கள். ஆனால் அந்த வனாந்தர வாழ்க்கை தொடங்குகிறது அந்த இடத்துல இருந்து தான். பாருங்கள், ஆனால் கர்த்தர் ஒரு காரியத்தை அவர்களிடத்திலே சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வர பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வர பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். ஏனென்றால் இந்த வனாந்தர வாழ்க்கையிலே அநேக சோதனைகள் இருக்கிறது. கர்த்தர் நம்மை சோதித்து பார்ப்பார். அவர் கொடுக்கிற பிரமாணங்களுக்கு நாம் கீழ்ப்படுகிறோமா இல்லையா? அவர் சத்தத்தை நாம் கவனமாய் கேட்கிறோமா இல்லையா? அதன்படி நாம் நடக்கிறோமா இல்லையா என்பதற்கு நமக்கு சோதனை உண்டு. நாம் அவ்விதமாய் நடந்தா மட்டும்தான் மறு கரைக்கு நாம் போய் சேர முடியும். இல்லைன்னா எகிப்திலே வரப்பண்ணின வாதைகள் அனைத்தும் நம் வீட்டுக்குள்ளதான் இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளதான் பிரச்சனை வரும். பலவிதமான வியாதிகளையும் பலவிதமான காரியங்களையும் நாம் சந்திக்க வேண்டியது இருக்கும். ஆனால் கர்த்தர் நாம் சரியாய் நடப்போமே ஆகில் பார்வோன் எப்படிப்பட்ட காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினாலும் சரி, எல்லாமே நம்மை விட்டு அகன்று போகும். ஆம் அன்பானவர்களே, நாம் சரியாய் நடக்க வேண்டும் என்றுதான் இந்த வனாந்தர வாழ்க்கையில தான் கர்த்தர் தண்ணீரை கொடுத்தார், ஜீவ தண்ணீரை கொடுத்தார். அநேக சோதனைகளும் இங்கேதான் இருக்கிறது. வானத்தின் மன்னாவை கர்த்தர் அவர்களுக்கு வர்ஷிக்க பண்ணினதை நாம் பார்க்கிறோம். காடை இறைச்சியை கர்த்தர் கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். வனாந்தர வாழ்க்கையிலே நம்முடைய தேவைகள் அனைத்தும் சந்திக்கப்படும். ஆனால் நாம் போகிற பாதை சரியாய் இருக்க வேண்டும். இடதுபுறம் வலதுபுறம் சாயாமல் கர்த்தர் நமக்கு முன் செல்கிறார் என்றால் அந்த பாதையிலேயே நாம் நடக்க வேண்டும். வசனம் சொல்லுகிறது போல ஆவிக்கு விரோதமாய் நடக்க கூடாது. ஏன் தெரியுமா? இந்த வனாந்தர வாழ்க்கையில நம்முடைய முக்கியமான சத்ரு பின்னாடி நிற்கிற பார்வோன் என்று சொல்லுகிறதை பார்க்கிலும் நம்முடைய மாம்சமே நமக்கு சத்ரு. பாருங்கள், அவர்கள் தண்ணீருக்காக கலகம் பண்ணினார்கள், சாப்பாடுக்காக கலகம் பண்ணினார்கள். என்னெல்லாம் மாம்சத்தின் தேவையா இருக்கிறதோ அந்தந்த காரியங்களிலே அவர்கள் கலகத்தை உண்டு பண்ணினதையும் கர்த்தரை அந்த இடத்துல சோதித்து பார்த்ததையும் நாம் அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அவர்கள் வழி விட்டு சென்றார்கள். ஆதலால் என்ன, கானான் தேசத்துக்குள்ள 20 வயசுக்கு கீழே இருக்கிறவர்களும் யோசுவாவும் காலேபும் தவிர யாருமே அங்க பிரவேசித்ததில்லை என்று நாம் பார்க்க முடியும். ஆம் அன்பானவர்களே, நாமும் முறுமுறுப்போமே ஆகில் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில கர்த்தர் நம்முடைய கரத்தை பிடித்து நடத்தி செல்லுகிற இந்த காரியத்திலே நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படாத வேளையிலே நாம் பொறுமையா இல்லாமல் நம்ம இஷ்டப்படி கர்த்தருக்கு மறுதளிப்போமானால், முறுமுறுப்போமானால் கர்த்தர் நம்மை அந்த இடத்துக்கு கொண்டு போவதிலே தடை ஏற்படும் என்பதுதான். நாம் சரியாய் இருக்க வேண்டும். நம்முடைய மாம்சிக சிந்தனையை ஆவியின்படி நாம் நடந்து கீழ்ப்படுத்த வேண்டும் என்பதுதான். அவர் சொல்லை கேட்டு நாம் நடந்தால் கர்த்தர் நம்மை ஆதரிப்பார். பலவிதமான சோதனைகளிலேயும் நடத்தினாலும் அவர் என்ன தெரியுமா சோதிப்பாரு? அவர் நம்முடைய காரியங்களை சந்திக்க வல்லவர் என்பதை நாம் விசுவாசிக்கிறோமா இல்லையா என்பதற்கு நமக்கு சோதனை உண்டு. தேவனுடைய ராஜ்யத்தை நாம் முதலாவது தேடினால் எல்லா காரியமும் நமக்கு கொடுக்கப்படும் என்று வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. வனாந்தர வாழ்க்கை என்பது நாம் உலகத்தையும் அதனுடைய இச்சைகளையும் அதுக்குரிய காரியங்களையும் தள்ளிவிட்டு ஓடுகிற வாழ்க்கையாக தான் இருக்கிறது. எந்த தேசத்துக்கு கர்த்தர் நம்மை கொண்டு போகிறார்? சிங்கார தேசமாகிய பரம கானானை நோக்கி நாம் பிரயாணித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலே பவுல் ஓடின போல ஒரு ஓட்டத்தை நாம் ஓட வேண்டும். அவர் எல்லாவற்றையும் அற்பமாயும் குப்பையுமாக எண்ணி விட்டு லக்கை நோக்கி ஓடுகிற ஓட்டத்தை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நாமும் அப்படிதான். நமக்கு வைத்திருக்கிறது பரம கானான். அந்த சிங்காரமான தேசத்தை போய் அடையும்படியாக கர்த்தர் நமக்கு காண்பிக்கிற இந்த வழியிலே நாம் நடக்க வேண்டும். முன்னும் பின்னும் அவர் நம்மை நெருக்கி சூழ்ந்து கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார். நாம் பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி நாம் ஓட வேண்டியதாய் இருக்கிறது. கலாத்தியர் 5வது அதிகாரம் 16வது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாயிருக்கிறது. கர்த்தர் நம்மை நடத்துகிற இந்த வாழ்க்கையில நாம் சரியாய் நடக்க வேண்டும். என்னெல்லாம் நம்ம மாம்சத்தின் கிரியைகள் நமக்கு நன்றாய் தெரியும், அதெல்லாவற்றையும் நாம் எதிர்த்து, அதுக்கு எதிர்த்து நின்று நாம் ஜெயம் கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. மாம்சத்தின் கிரியைகள் என்னென்ன?
விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பாருங்கள், ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றும் இல்லை. கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நமக்கு முன்னதாக செல்கிறவர் யார்? சிலுவையில் அறையப்பட்டவர். அவரோடு கூட நாமும் அறையப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் விசுவாசித்து நமக்காக வைத்திருக்கிற சிங்கார தேசமாகிய பரம கானானை நாடி நாம் இந்த ஓட்டத்தை ஓடுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா. ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் கிருபை நிறைந்த பரிசுத்த நல்ல பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திர சுவாமி. கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார் என்று பாடத்தக்கதாக எங்களுடைய வாழ்க்கையில நீங்க எங்களை வழி நடத்துகிற விதத்தை யோசிக்கும் பொழுது ஆண்டவரே, எங்களுக்கு ஆண்டவரே மிகுந்த சந்தோஷம் உண்டாகிறது. கர்த்தாவே, எங்களுடைய ஆவியில மிகவும் ஒரு களி கூறுதல் உண்டாகுகிறது. கர்த்தாவே, பழைய ஏற்பாடுல எப்படி எகிப்திலே அந்த ஜனங்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்த பார்வோன் இடத்திலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுத்து சுகபத்திரமாய் கூட்டிக் கொண்டு வந்தீங்களோ ஆண்டவரே, அதே போல எங்களுடைய வாழ்க்கையிலும் எங்களை ஆண்டவரே பிசாசனுடைய அதிகாரத்தில் நின்று விடுதலை பண்ணி ஒளியினிடத்திற்கு கர்த்தாவே உம்முடைய குமாரனுடைய ராஜ்யத்துக்குள்ள எங்களை பிரவேசிக்கும் பண்ணும்படியாக ஆவியில எங்களை பிறக்க வைத்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. நீர் எங்களுக்கு முன்னதாக நடந்து வழியை காண்பித்து தந்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த வழியில நாங்க நடந்து பரம கானானை வந்து அடையத்தக்கதாக ஏசப்பா ஆவியின் படி நாங்க நடக்கணும் கர்த்தாவே. எங்களுடைய மாம்ச இச்சைகளை எல்லாவற்றையும் சிலுவையில் அறையத்தக்கதாக எங்களை நீங்க ஆசீர்வதிப்பீராக. எங்களுடைய சுபாவ குணங்கள் எல்லாம் மோசமாக இருக்கிறது தகப்பனே. எங்களுடைய சரீரத்திலே ஆண்டு கொள்ளுகிற ஆண்டவரே ஒவ்வொரு ஹார்மோனும் ஆண்டவரே அப்பா உம்முடைய வார்த்தைகளுக்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது தகப்பனே. நாங்க இது எல்லாவற்றையும் சிலுவையில் அறையும்படியாக ராஜா நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. நாள்தோறும் உம்முடைய கிருபை புதிதாய் இருக்கிறபடினாலே உம்முடைய கிருபை எங்களுக்கு வேண்டும்பா. அன்பு இன்னும் எங்களுக்கு கூட்டித்தாங்க, விசுவாசத்தை இன்னும் எங்களுக்கு கூட்டித்தாங்க, இச்சை அடக்கத்தையும் சாந்தத்தையும் ஆண்டவரே எங்களுக்கு நீங்க கூட்டி தாங்கப்பா. சமாதானத்தை தாங்க கர்த்தாவே, மனமகிழ்ச்சியா இருக்கும்படியான கிருபை எங்களுக்கு தாங்க. எப்பொழுது நாங்கள் இடைவிடாமல் ஜெபம் பண்ணி கொண்டிருக்க கிருபை தாங்க. மாம்ச இச்சைகள் எல்லாவற்றையும் சாகடிக்கும்படியாக கர்த்தாவே உம்முடைய பலத்த கரம் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு முன்னதாக நீங்க போங்கப்பா. நாங்க உண்மையே பின்பற்றி வர எங்களை நீங்க ஆசீர்வதிங்க. தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். ரட்சகரும் மேய்ப்பருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.